ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பெங்களூர் சாய் சொந்தங்களை பார்க்குறதுக்காக நான் பெங்களூருக்கு வர்றேன். நிறைய பேர் வந்து பெங்களூர்லேருந்து நம்ம சொந்தங்கள், சாய் சொந்தங்கள் என்னை கூட்டிக்கிட்டே இருந்தாங்க. வருடக்கணக்கில் கூப்பிடுறாங்க. நான் பெங்களூர் வந்தும் சில பல வருஷங்கள் ஆகிப்போச்சு. இருந்தாலும் சாய் சொந்தங்களுடைய அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டு அவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ஒரு சாய் சொந்தம் அதுக்கான எல்லா செலவையும் அவர் ஏற்றுக்கிறாரு. அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு, திங்கக்கிழமை 12 மணிக்கு அங்கே இருப்பேன். 12 o'clock அங்கே இருப்பேன். அந்த டபுள் டக்கர்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினில் நான் வர்றேன். வரும்பொழுது 12 o'clock அங்கே இருப்பேன். அதுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 2:30 மணிக்கு ரிட்டர்ன் வந்து ஃப்ளைட்டில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் 2:50க்கு ஃப்ளைட் வரணும். ஸோ 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் இருக்கணும் அங்கே. அதாவது 12:30 மணிக்கெல்லாம் கூட அங்கே ஏர்போர்ட்டில் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரோக்ராம் அமையுது. ஸோ அந்த நான் வந்து தங்குற அந்த விலாசத்தை நான் வந்து நம்ம குரூப்பில் போடுறேன். பெங்களூர் சொந்தங்கள், சாய் சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம சொந்தங்களுக்குன்னு தனியாக ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் அந்த அட்ரஸ் நான் வந்து எங்கே யாருடைய வீட்டில் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விலாசத்தை நான் பிற்பாடு தரேன். இப்போதைக்கு கண்டிப்பாக அப்பானுடைய அருள் கிடைக்கிறதுனால சாய் சொந்தங்கள், பெங்களூர் சாய் சொந்தங்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கும், என்னை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கும் கிடைக்க போகுது. அதனால் திங்கக்கிழமை அன்னைக்கு 12 மணிக்கு நான் பெங்களூரில் இருப்பேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12:30 மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். அதுக்கு பிறகு சென்னைக்கு வரத்துக்கு நான் வந்து புறப்பட்டுருவேன். அதுக்குள்ளார நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரோக்ராமு என்னென்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நான் ஏர்போர்ட்டுக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் நான் அங்கே இருப்பேன். அந்த ஏரியாவில் தான் இருப்பேன். அதனால் என்னை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா நான் தங்கக்கூடிய அந்த விலாசத்தை நான் தர்றேன். ப்ளஸ் நம்ம சாய் சொந்தங்கள், பெங்களூர் சாய் சொந்தங்களுக்கும் அதை நான் தெரிவிக்கிறேன். அந்த குழுவிலையும் வாட்ஸ்அப் அந்த குழுவிலையும் நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்க. உங்களை நான் வந்து பார்க்கறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.